திருமதி கிருஷ்ணவேணி அம்மா பேச போகிறார்கள். வாங்கம்மா கிருஷ்ணவேணி அம்மா.
குருவருள் ஆன்மீக மையத்திற்கு என்னுடைய மாலை வணக்கங்கள். கல்லில் ஒளியெழுப்பி கடல் அடையில் நடனமாடி புல்லாங்குழல் வழியே புகுந்து சுவையாகி நெல்லில் பழுத்த நிலைத்த பொருளாகி மெல்லியராய் மெல்லிதழால் வித்தார நகையாகி சொல்லுக்கு சொல்லோ சுவை கூட்டு செந்தமிழோ வாழியவே. சிந்தி வரும் மைத்துயிலில் என்னை கூட சிந்து பாட வைத்த பைந்தமிழே வாழியவே. சிந்தா எடுத்து வெண்பா தொடுத்து முப்பாலும் நண்பாலாகி பேருரை நிகழ்த்த என் நாவில் நடம் புரிந்த நறுந்தமிழே வாழியவே. உன்னை வணங்கி உன் அவையை வணங்கி உன் உரையை தொடங்குகின்றேன். இந்த குழுவில் உள்ள நம் அனைத்து சொந்தங்களுக்கும் அனைவருக்கும் பொங்கல் இனிய நல்வாழ்த்துக்களை கூறி என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். ஐயா, எனக்கு கொடுத்த தலைப்பு எப்படி வாழ்ந்தோம். கல்யாணமாகி போகும்போது இரண்டே இரண்டு அறிவுரை பெண் பிள்ளைகளுக்கு கூறுவது வழக்கம். அந்த காலத்திலே புகுந்த வீட்டிற்கு பெண்கள் போகும் பொழுது இரண்டே இரண்டு அறிவுரைகள். புகுந்த வீட்டில் பிறந்த வீட்டின் பெருமையை பேசக்கூடாது. பிறந்த வீட்டில் அதாவது பிறந்த வீட்டில் புகுந்த வீட்டின் குறைகளை சொல்லக்கூடாது. இந்த இரண்டு அறிவுரைகளை தான் கூறுவார்கள். அந்த அறிவுரையை வைத்துக் கொண்டு நம்முடைய பெண் பிள்ளைகள் அதற்கு தகுந்தபடி அங்கு அவர்களுடைய வாழ்க்கையை தொடங்குவார்கள். வரதட்சணையை எடுத்துக் கொள்ளுங்கள். அந்த காலத்தில் எதுவுமே பேச மாட்டார்கள். இரண்டு குடும்பங்களும் இணைவார்கள். பெண் பார்க்கும் பொழுது அந்த படலத்திலே இரண்டு பெரியவர்கள் உட்கார்ந்து கொண்டு அந்த குடும்பத்தை பற்றி நல்ல விஷயங்களை பேசிக்கொண்டு அந்த குடும்பத்தில் பெண் எடுப்பார்கள். அந்த காலம்தான் நல்ல காலம். கணவன் உறவு எப்படி இருக்க வேண்டும்? இந்துக்களின் உறவுகள் குடும்ப வாழ்க்கை பலவித சம்பிரதாயங்களை கொண்டது. அந்த காலத்திலே ஒவ்வொரு வீட்டிலும் குறைந்தது 5 குழந்தைகள் இருப்பார்கள். அவரின் அவரவர் வேலைகளை அவர்களே செய்து கொள்வார்கள். இதில் மனமும் உடலும் மிகவும் அழகுபடும். இது நமக்கு ஒரு எக்ஸசைஸாகவும் இருக்கும். வீட்டில் பெண் குழந்தைகள் இருந்தால் மிகவும் அழகுடன் வளைய வருவார்கள். ஏனெனில் பட்டுப்பாவாடையுடன் கைகளில் வளையல் அணிந்து கால்களில் கொலுசுகள் சலசலக்க தலை நிறைய பூக்களை சூடி வளைய வருவது மிகவும் அழகு. அந்த காலத்தில் பெரியவர்கள் அறிவுரைகளை கூறுவார்கள். நாம் அனைவருமே அதனை ஏற்று அதன்படி நடப்போம். அப்போதுதான் அந்த வீடும் அவர்களுடைய நல் ஒழுக்கங்களும் அந்த காலத்தில் மிகவும் சிறப்பாக அமைகின்றன. இருந்தாலும் அனைவரும் ஒரே இடத்தில் கூடியிருப்போம். இது எத்தனை அழகாக இருந்தது. பள்ளிகளில் இருந்து வீட்டிற்கு வந்ததும் பாட்டி தாத்தா கூறும் கதைகளை கேட்பதற்கே மிகவும் ஆனந்தமாக இருக்கும். அனைத்தும் அறிவுக்கு மிகவும் போதிப்பது போல் இருக்கும். பாட்டி செய்யும் அதிரசமும் அப்பமும் வடையும் மிகவும் தித்திக்கும். எது எப்படி இருந்தாலும் அனைவரும் ஒன்றாக இணைந்துத்தான் இறை வழிபாட்டை வணங்குவோம். பண்டிகை காலங்கள் என்று வந்தால் சேர்ந்து இறைவனை துதிப்பாடி தொழுவோம். ஒரே இடத்தில் சேர்ந்தமர்ந்து விருந்துண்டு மகிழ்வோம். திருமணம் மற்றும் விசேஷங்களுக்கு நமக்கு நாமே சேர்ந்து விசேஷத்தை முடித்து கொண்டாடி அந்த ஊருக்கே விருந்து வைத்து மகிழ்வோம். அந்த காலத்துல கடித போக்குவரத்து தான் நிறைய இருந்துச்சு. ஒரு கடிதம் 15 தினங்களுக்குள் மறு கடிதமே வந்துவிடும். அப்பொழுதுதான் முதல் கடிதமே வரும். இருந்தாலும் கட்டிய வீட்டில் எந்த குறையும் இல்லாமல் அந்த பெண்கள் அழகாக வாழ்க்கையை நடத்துவதால். பண்டைய காலத்தில் உணவு வகைகளை எடுத்துக்கொண்டால், அதாவது வகை வகையான உணவை சாப்பிட தெரியாது. ஆனால் உண்மை அதுவல்ல, உண்ணும் உணவில் மறைந்திருக்கும் பட்டியலில் காணலாம். உணவே மருந்து, மருந்தே உணவு என்று கூறலாம். அறுசுவை உணவே நம் பண்பாட்டில் இருந்து வந்தது. உணவில் மருத்துவமும் இருந்தது, மருத்துவ குணமும் உள்ளது. சங்ககால இலக்கியமே சான்று. 10 பாட்டு, 8 தொகை, கலித்தொகை போன்றவற்றில் காணலாம். எது உணவுக்கு உணவாக இருக்கின்றதோ அதுவே மருந்தாக இருக்கும். அதாவது எது உனக்கு உணவாக இருக்கின்றதோ அதுவே மருந்தாக இருக்கும். எது உனக்கு மருந்தாக இருக்கின்றதோ அதுவே உனக்கு உணவாக இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். பொங்கல், தீபாவளி போன்ற தினங்களில் மட்டுமே அரிசி சோறு மட்டுமே சாப்பிட்டு வந்தார்கள். ஆனால் பண்டைய காலத்தில் உணவு வகைகள் வரகு, திணை, கம்பு, சோளம், கேழ்வரகு என்று அனைவருமே வீட்டிலேயே சமைத்து உண்பார்கள். இதுதான் பிரதான உணவும் ஆகும். இவை உண்டு நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்து வந்தார்கள். அரிசியை மூலமாக கொண்டு இட்லி, தோசை ஆகியவற்றை எப்பொழுது எடுத்துக்கொண்டார்களோ உடல் முழுவதுமே வெகுவாக மாற ஆரம்பித்து விட்டது. இவை அமில உணவாக மாறியது. ஒன்று காரத்தன்மை உண்டது, இன்னொன்று அமிலத்தன்மை உணவுகள். இவை மையமாக கொண்ட உணவு அமில உணவுகள். எந்த உணவுப் பொருளில் நார்த்தன்மை கொண்டதாக இருந்ததோ சங்ககால உணவுப் பொருள் கிட்டத்தட்ட 3000 உணவு வகைகள் கம்பு, கம்புக்களி, உளுந்தங்களி, வெந்தயக்களி, சோளக்களி ஆகியவற்றை நம் பாட்டிமார்கள் ஆக்கி தருவார்கள். இதுவே அவர்கள் ஆரோக்கியத்திற்கும் காரணம். மற்றும் மதிய உணவாக பலவிதமான கஞ்சிகளையும் காய் கனிகளையும் சமைத்து ஆரோக்கியமாக வாழ்ந்தார்கள். இதை நம் பெரியோர்கள் சமைத்து ஆரோக்கியமாகவும் இருந்தார்கள். ஏரோடு போர் தொடுத்து, நீரோடு சேரமைத்து, ஊரோடு ஒன்று சேர்ந்து உழைத்து பாருக்கெல்லாம் உணவு அளித்தவன் விவசாயி. விவசாயி இல்லையேல் உணவும் இல்லை. இதை தோற்றுவித்தவன் நம் தாய் தந்தை தான். பண்டைய காலத்தில் பெண்களை தாயாக மதித்து போற்றினார்கள். பாட்டி சொல்லை தட்டமாட்டார்கள். பெரியோர்கள் கூறினால் சரி என்று எடுத்து அதன்படி ஏற்று நடப்பார்கள். அந்த காலத்தில் நமக்காக நாம் நம் பெரியவர்கள் கூறியது, உண்ணுகிற சோறெடுத்து உண்ணுங்கள், உண்ணுங்கால் எண்ணுகின்ற நெஞ்சிருந்தால் எண்ணுங்கள், நல்லவரை ஏற்க மணிக்கொடியும் எரி விளக்கும் என்னும் உரிமை, எழுத்துரிமை, பேச்சுரிமை, மண்ணுரிமை மற்றும் பல உரிமைகள் வழங்கிவிட்டாலும் உண்டாக்க வேண்டும் ஊரெங்கும் தேடினாலும் உலகெங்கும் தேடினாலும் பழங்கால வாழ்வு போல் என்றுமே எப்போதுமே நமக்கு தேவை என்றால் நாம் அதை நிலைநிறுத்தி தேடி போக வேண்டும். அவ்வாறு இல்லையெனில் நாம் ஏமாந்து தான் போக வேண்டும். பழைய உணவு வகைகளையும் காய் கனிகளையும் சிறு தானியங்களையும் பெரியோர்கள் சொல்லியதை கேட்டும் வாழ்ந்தால் நாம் கோடி நன்மைகளை பெற்று மகிழ்ச்சியோடு வாழலாம். நல்லதோர் வீணை செய்தே அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ என்று பாரதி கூறியதைப் போல ஆரவார வாழ்க்கையில் நாட்டம் கொண்டு உங்களை பாழாக்கிக் கொள்ளாதீர்கள். நம் வாழ்க்கை நம் கையில் என்று எப்படி வாழ்ந்தோம் என்றும் எப்படி வாழப் போகிறோம் என்றும் என்ற முடிவை நாம் என்று உறுதியாக எடுத்து அதன்படி நாம் வாழ்ந்து நம் குழந்தைகளையும் நாம் வாழ வைக்க வேண்டும்.
வாழ்ந்த போது அந்த வாழ்க்கை எனக்கு வழியாய் இருந்தது. வாழ்ந்து முடித்து அசை போட்டு பார்க்கும்போது எனக்கு இதுவே வரமாய் இருந்தது. உங்களால் பறக்க முடியவில்லை என்றால் ஓட முயற்சி செய்யுங்கள். ஓட முயற்சி முடியவில்லை என்றால் நடக்கவாவது முயற்சி செய்யுங்கள். நடக்கவும் முடியவில்லை என்றால் ஊர்ந்து செல்ல முயற்சி செய்யுங்கள். ஆனால் எப்போதும் இடைவிடாமல் முன்னோக்கி சென்று கொண்டே இருங்கள் என்று அந்த காலத்திலே சங்க இலக்கியங்களில் நமக்காக பல நூல்கள் வரையறுக்கப்பட்டுள்ளது. உன்னை நம்பு, உலகம் உன் கையில். சிரிப்பவர்கள் எல்லாம் கவலையின்றி வாழ்பவர்கள் இல்லை, கவலைகளை மறக்க கற்றுக்கொண்டவர்கள். தோல்விக்கு இரண்டு காரணங்கள் உண்டு. ஒன்று யோசிக்காமல் செய்வது, மற்றொன்று யோசித்த பின்னும் செய்யாமல் இருப்பது. இவை பற்றி மனிதன் ஒவ்வொருவரும் சிந்தித்தானால் பழங்கால வாழ்க்கையை மேற்கொண்டு அதை நாம் கடைபிடித்து வாழ்ந்தால் நம்முடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். ஒரு தாத்தாவுக்கு 100வது பிறந்த நாள். அவருடைய பேர குழந்தைகள் எல்லோரும் அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினார்கள். தாத்தாவின் காலில் விழுந்து எழுந்ததும், தாத்தா, அடுத்த வருடம் ஆண்டவன் புண்ணியத்தில் உங்கள் பிறந்த நாளில் உங்களிடம் ஆசீர்வாதம் பெறும் பாக்கியம் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதற்கு தாத்தா சொன்னார், கவலைப்படாதீர்கள், நிச்சயம் அது நடக்கும். ஏனென்றால் நீங்கள் எல்லாம் சின்ன குழந்தைகள், அதற்குள் உங்களுக்கு ஒன்றும் நடந்து விடாது என்றாராம். எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். எப்பேற்பட்ட தன்னம்பிக்கை அந்த தாத்தாவிற்கு. 100 வயதிலும் அந்த பேர குழந்தைகளிடம் எப்படி அன்பாகவும் பணிவாகவும் நடந்து கொண்டு அவர்களுக்கும் அவருடைய வாழ்க்கைக்கும் ஒரு முன்னேறியாக அவர் திகழ்கின்றார் என்று பாருங்கள். இதன்படி நம்முடைய வாழ்வை நாம் உறுதியாக எடுத்து அதன்படி நம்முடைய குழந்தைகளையும் நல்வழிப்படுத்தி அதன்படி நடப்போம் என்று நான் அனைவருக்கும் கூறுகின்றேன். அந்த காலத்தில் ஒரு பெண் பிள்ளையை திருமணம் செய்ய வேண்டும் என்றால் அந்த வீட்டில் உள்ளவர்கள் என்னவென்று யோசிப்பார்கள் தெரியுமா? காரியேஷு தாசி, தரணேஷு மந்திரி, ரூபேஷு லக்ஷ்மி, ஷமாவா தரித்ரி, போத்யேஷு மாதா, சயனேசு வேஷ்யா, சம தர்மகர்த்த யுக்தா, குலதர்ம பத்தினி. இவை அனைத்தையும் அந்த பெண்ணிடம் இருந்தால் அந்த குடும்பத்திற்கு அந்த பெண் மிகவும் பொருத்தமானவள் என்று பொருள். ஏன் என்றால் அவள் குலதர்ம பத்தினியாக நடந்து கொள்வாள் என்று பொருள். இது போல அந்த காலத்தில் வாழ்க்கை பெரியோர்கள் வாழ்ந்தார்கள். கல்வியறிவு உள்ளவளாய் இக்கட்டான சூழ்நிலையில் நல்ல யோசனை கூறுபவளாயும் ஒரு மந்திரியை போலவும் இயங்க வேண்டும். பார்ப்பதற்கு லக்ஷ்மியை போல் இருக்கின்றாள் என்று இதற்கு பொருள்.
இப்படியெல்லாம் பார்த்து அந்த காலத்தில் வாழ்ந்த ஒருவருக்கொருவர் அனுசரணையாக வாழ்ந்து கொண்டு இருந்தார்கள் என்பதற்கு சாட்சியாகும். இவையே கண்ணதாசன் கூறிய கருத்து ஆகும். அந்த காலத்திலே வருமானம் மிக குறைவாக இருந்தாலும் மன நிறைவோடு வாழ்ந்தார்கள். நம் பெரியோர்கள் இருப்பதை வைத்துக் கொண்டு சந்தோஷத்தோடும் விட்டு கொடுக்கும் மனப்பான்மையுமே அனைவருக்குமே இருந்தது. வீட்டிற்கு விருந்தாளிகள் வந்தால் இன்முகத்தோடு வரவேற்று உபசரிப்பார்கள். குழந்தைகளை அனைவரும் ஒருவருக்கொருவர் அன்பாக பழகுவார்கள். அனைவரும் சேர்ந்து ஓடியாடி விளையாடுவார்கள். பாரதி இதனை ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வெய்யாதே பாப்பா என்றும் கூறியுள்ளார். அந்த காலத்தில் பண்டைய நாகரிகம் வரை கடல் கடந்த வாணிபம் மிகவும் நன்றாக இருந்தது. சிங்கள தீவினிற்கு ஒரு பாலம் அமைப்போம், அதை மேலிருத்தி வீதி சமைப்போம். முத்தும் பவழமும் கோதுமையும் வாணிபங்கள் நன்றாக இருந்தது. நாடு செழிப்பாக இருந்ததால் அவை அனைத்தையும் நல்ல விதமாக நமக்கு வாணிபம் செய்தும் நம்முடைய தமிழர்கள் நம்முடைய பண்பாட்டையும் வியாபாரத்தையும் பெருக்கிக் கொண்டார்கள். பொங்கல் விழா சிறப்பாக நம் தமிழர்கள் மிக அழகாக கொண்டாடுவார்கள். இது தமிழர் பண்டிகையாகும். போகி பண்டிகை, தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல் மிக அழகாக நடக்கும். சூரிய பொங்கல் அன்று அனைவரையும் கூடி மகிழ்வோம். எப்படி வாழ்ந்தோம் என்று வாழ்ந்தோம் என்று இதில் பாரம்பரியத்தை புரிந்து வாழ்வோம் என்று கூறுகின்றேன். இயற்கையோடு ஒன்றி வளத்தோடு வாழ்ந்து நாம் அனைவரையும் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. இதுவே நாம் நம் வாழ்க்கையை நல்ல முறையில் சித்தரித்து நல்ல விதமாக பழங்கால நம்முடைய பெரியோர்கள் கூறியதைப் போல நாம் அந்த வாழ்வை பற்றி சிந்தித்து யோசித்து செயல்பட்டு நடந்தால் நம்முடைய குழந்தைகளையும் நாம் நல்ல முறையில் மேற்கொண்டு அறிவுரைகளை அவர்களுக்கும் கூறி நல்ல விதமாக வளர்ப்போம் என்று கூறுகின்றேன். எங்கள் அணியில் பேசிய திரு லதா தினகர் அவர்கள் எப்படி வாழ்ந்தோம் என்று அவருடைய வாழ்க்கையை பற்றியும் மிகவும் அழகாகவும் சித்தரித்தும் கூறினார். அப்பா பற்றியும் மிகவும் அழகான கருத்துக்களை கூறினார்கள். அனைத்துமே நல்ல கருத்துக்கள். திரு உமா தண்டபாணி அம்மா அவர்கள் கூறினார்கள். அவர்களுடைய தலைப்பை அவர்கள் மறந்துவிட்டார் என்று நினைக்கின்றேன்.
அவர் எங்களுடைய தலைப்பிற்கே மீண்டும் மீண்டும் சில கருத்துக்களை கூறி அந்த தலைப்பை பற்றியே மிகவும் அழகாக எங்கள் அணிக்கே அவர்கள் மிகவும் சிறப்பாக அனைத்து கருத்துக்களையும் கூறி எங்கள் அணிக்கே அவர்கள் உள்ளே நுழைந்து எங்களுக்கு நல்ல சிறு அறிவுரைகளை கூறினார். அது மிகவும் அழகாக இருந்தது. திரு சிவமணி ஐயா அவர்கள் எப்படி வாழ்ந்தோம் என்று எங்களுடைய அணியை பற்றியும் அவர் மிகவும் அழகாகவும் கூறினார்கள். மாதவன் ஐயாவும் அவர்களும் மிக அழகான தெளிவான கருத்துக்களை கூறினார். அனைவருக்கும் மிக்க நன்றிகள். எனக்கு வாய்ப்பை கொடுத்து குருவருள் ஆன்மீக மையத்தில் இருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நன்றி, வணக்கம் அம்மா.